கட்சிக்கு விரோதமாக செயல்படுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் எடப்பாடி பழனிசாமியை நாம் பாராட்ட வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். மதுரை சோலையழகுபுரம் பகுதியில் கட்டப்பட உள்ள புதிய அங்கன்வாடி மையத்திற்கான பூமி பூஜையில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை வீட்டிற்கு அனுப்புவதுதான் தங்களது எண்ணம் என்றும், இந்நிலையில் தான் இ பி எஸ் செங்கோட்டையனை நீக்கியிருக்கிறார் என்றும் தெரிவித்தார். யாராக இருந்தாலும் தலைமை சொல்வதற்கு கட்டுப்பட்டுதான் நடக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
பொதுச் செயலாளர் இந்த கட்சிக்கு எது நல்லதோ அதை செய்கிறார். அவர் தலைமையில நம்ம போகும்போது இந்த நேரத்துல நமக்கு யார் எதிரி? நமக்கு திமுக எதிரி. மக்க திமுக எதிரின்னா நமக்கு அவங்களுக்கு என்ன நிலத்தகராறா? ஒன்றும் இல்லை. திமுகவுக்கு அண்ணா திமுக நிலத்தகராறுலாம் ஒன்றும் இல்லை. மக்கள் விரோத ஆட்சி திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சரி, மக்கள் பணி செய்யாம அவங்க வாரிசு அரசியல முன்னெடுப்பாங்க. ரெண்டாவது என்னன்னா, பெருத்த ஊழல், கீழே இருந்து மேலே வரைக்கும் ஊழல் நடக்கும். ஊழல் நடக்குதுன்னா நாள்தோறும் பத்திரிகையில நீங்களே போடுறீங்க, பத்திரிகையில பா காமிக்கிறீங்க, நிர்வாகம் மோசமாக இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. ஒரு எடுத்துக்காட்டு, மாநகராட்சி நிர்வாகமே இருநூறு கோடி ஊழல் நடந்தது. அறுபத்தொன்பது மாநகராட்சி உரி உறுப்பினர் இருக்காங்க திமுகவில். அறுபத்தொன்பது பேர்ல அஞ்சு மண்டல தலைவர் எடுக்க முடியல, எடுக்கல. நிர்வாகம் இதனால இந்த இதுனா மறு சீராய்வு, வரி சீராய்வு நடத்த சொன்ன நீதி அரசரையும் இவங்க வந்து இன்னைக்கு நீதி அரசரையும் மதிக்கல, நீதிமன்றத்தையும் இந்த ஆட்சியாளர் மதிக்கல, நிர்வாகம் மதிக்கல.